ஓம்.
முருகா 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 முருகா. கைத்தலம் நிறைகனே அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுக அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைவர் கற்பகம் என வினை கடிதே. மத்தமோ மதியமோ வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தளவயிர உத்தமே புதல்வனே மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கோடு சுப்பிரமணி பாடும் அப்புணம் மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கனோ மணமருள் பெருமாளே மட்டவுள் மலர் கொடு பணிவோமே பணிவோமே பணிவோமே.
பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ர தூர கமோனிப பக்குவ மலர் தொட அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமுறச் செய்தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே. மிக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எப்பரியவள் தூவர் இளநீர் வண்டு எச்சில் பயர வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் மீடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமன கொள்ளோரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாளி வெற்ப குடில செடின விற்பரமரப்பரருள் வித்தகமறு பூடைய பெருமாளே. செய்ப்பதியும் வைத்து உயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. உம்பர் தரு தென்னும் மணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுதத்து உணர்வோரி இன்பரசத்தே பருகி பல காலும் இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனை ஓனே தந்தை வலதாலருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோ ஐந்து கரத்து அனைமுக பெருமாளே.
எந்த நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். திருப்பரங்கிரிதீரனுக்கு அரகரோகர. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்பு தேடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா செந்திலம் கண்டு கதிர்வேல தென்பரம் குன்றில் பெருமாளே கந்தனென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்பு திடுவேனோ தென்பரம் குன்றில் பெருமாளே. திருப்பரங்கிரிதீரனுக்கு அரகரோகரா. செந்திலாண்டவனுக்கு அரகரோகரா. இயல் இசையில் உஜித வஞ்சிக்கு அயர்வாய் இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனச்சக்குர மகளை வந்தித்து அணைவோனே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரி முகவன் இளைய கந்த பெருமாளே உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. பாரியார் கருங்கண் மடமாந்த மகவாசை தோந்தம் மதுவாகி இருபோதுனை மெலியாதே இருபோதுனைந்து மெலியாதே உன் இருதாளின் அன்பு தருவாயே. பரிபாலனம் செய் அருள்வானே பரமேசுரந்தன் அருள்பாலன் அரிகேசவந்தன் மருகோனே அரிகேசவந்தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே இரு தாளின் அன்பு தருவாயே. அலைவாயமர்ந்த பெருமாளே. செந்திலாண்டவனுக்கு அரகரோகர, பழனியாண்டவனுக்கு அரகரோகர. அபகார நிந்தை பட்டு உழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இப்பமாமுகன் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜெபமாலை தந்த சத்குருநாத ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே. இரு ஜெபமாலை தந்த சர்க்குருநாத திரு ஆவினன்குடி பெருமாளே உபதேச பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ திரு ஆவினன்குடி பெருமாளே. உலக பசுபாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மல ஜல சுவாச சஞ்சல மத மல ஜல சுவாச சஞ்சல மதாலயன் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். சலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்த மருகோனே பல கலை சிவாகம பயில்வோனே பல கலை சிவாகம பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே என் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். பழனிமலை வாழ வந்த பெருமாளே. பட்சன மிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாச்சரம் மதாலே இசை பயில் சடாச்சரம் மதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி ஸ்ரீவாக்கியம் உணர்வோனே பழனிமலை வீற்றருளும் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக்க வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பழனி மலை வீற்றருளும் வேலா.
பரத மணினி என ஓரில் பருகாததுதான் அதில் வாரா தீரதாதிகளால் நவலோக மிடவே கரியாம் மெதிலேது சரதா மறையோர் அயன் மாலும் சகலாகம நூல் அறியாத பரத தருசேய பழனா புரிவாள் பெருமாளே. பரதா மணினி என ஓரில் வருகாதே. பழனியாண்டவனுக்கு அரகரோ. சுவாமி மலை குமரனுக்கு அரகரோ.